வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம வீடியோவில் web three மற்றும் டீசென்ட்ரலைஸ்டு பிளாட்ஃபார்ம்கள் எப்படி அஃபிலியேட் மார்க்கெட்டிங்கின் எதிர்காலத்தை மாற்றுகிறது என்பதை பார்க்க போகிறோம். இது உங்கள் வருமானத்தை அதிகரிக்க ஒரு பெரிய வாய்ப்பு. நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். web three மற்றும் டீசென்ட்ரலைஸ்டு பிளாட்ஃபார்ம்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அஃபிலியேட் மார்க்கெட்டிங்னா என்ன அப்படிங்கிறத சின்னதாக பார்த்துடலாம். அஃபிலியேட் மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது நீங்கள் ஒரு தயாரிப்பு அல்லது சேவையை பிரச்சாரம் பண்ணி அதில் இருந்து விற்பனையாகும் போது நமக்கு கமிஷன் சம்பாதிக்கிற ஒரு முறை தான் வந்துட்டு அஃபிலியேட் மார்க்கெட்டிங். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணுன்னா அமேசான், ஃப்ளிப்கார்ட் மற்றும் அஃபிலியேட் ப்ரோக்ராம்ஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அஃபிலியேட் பிளாட்ஃபார்ம்கள் வந்துட்டு இதில் ரன் ஆகிட்டுருக்கு. அடுத்ததான் நம்ம web three அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெப் டூ, இந்த ரெண்டுக்கும் இடையில இருக்கிற என்னென்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம். வெப் டூ அப்படிங்கிறது இப்போ நம்ம கரண்ட்டில் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற இன்டர்நெட் டெக்னாலஜி. இதில் ஒரு சென்ட்ரலைஸ்டாக வந்து தகவல்களை வந்து சேகரிக்கிறாங்க. web three அப்படிங்கிறது மைய முறையற்ற இணையம், டீசென்ட்ரலைஸ்டு இன்டர்நெட். இதில் யாருமே முழு கட்டுப்பாடு இருக்காது. இதில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா இன்க்ரீஸ்டு டிரான்ஸ்பரன்சி, அதாவது பார்வைத்தன்மை வந்துட்டு இதில் வந்து அதிகமாக இருக்குது. செக்யூரிட்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீசென்ட்ரலைசேஷன் இதில் வந்துட்டு அதிகமாக வந்துட்டு இருக்குது. இந்த டீசென்ட்ரலைஸ்டு பிளாட்ஃபார்ம்கள் வந்துட்டு எப்படி நம்ம அஃபிலியேட் மார்க்கெட்டிங்கில் ரோல் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம இப்போ வந்து பார்க்கலாம். எதுக்காக நம்ம வந்துட்டு டீசென்ட்ரலைஸ்டு பிளாட்ஃபார்முக்கு போகணும், எதுக்காக நம்ம டீசென்ட்ரலைசேஷன் வந்துட்டு அஃபிலியேட் மார்க்கெட்டிங்கில் தேவைப்படுது அப்படின்னா, இப்போ அமேசான் போன்ற பெரிய நிறுவனங்கள் பார்த்திங்கன்னா அஃபிலியேட் மார்க்கெட்டிங் மூலியமாக அவங்க வந்து லார்ஜ் கமிஷனை வந்துட்டு ஆக்குப்பை பண்ணிக்கிறாங்க. இந்த லார்ஜ் கமிஷனை நம்ம வந்துட்டு தடுக்கிறதுக்காக நம்ம வந்து டீசென்ட்ரலைசேஷன் அப்படிங்கிற இந்த web three பிளாட்ஃபார்ம்களை வந்துட்டு சூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் டீசென்ட்ரலைஸ்டு பிளாட்ஃபார்ம்கள் வந்துட்டு டேரெக்டாக இன்ட்ராக்ட் பண்ணுது. யார் யாரை அப்படின்னு பார்த்தோம்னா கிரியேட்டர், அதுக்கப்புறம் வந்து பிராண்ட்ஸை வந்துட்டு இவங்க வந்து டேரெக்டாக வந்து இன்ட்ராக்ட் பண்ண வைக்கிறாங்க. இதனால வந்து நம்ம இந்த டீசென்ட்ரலைஸ்டு பிளாட்ஃபார்ம்கள் நம்ம அஃபிலியேட் மார்க்கெட்டிங்க்கு வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு தயக்கமும் கிடையாது. டீசென்ட்ரலைஸ்ட் பிளாட்ஃபார்ம்களோட பெனிஃபிட்ஸ் வந்துட்டு எந்த அளவுக்கு அஃபிலியேட் மார்க்கெட்டிங்கில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஹையர் ஏர்னிங்ஸ் வந்துட்டு இதில் வந்து கிடைக்கிது. அதாவது பார்த்திங்கன்னா நமக்கான கமிஷன் வந்துட்டு நேரடியாக கிடைக்கும்.
எந்த நாட்டில் இருந்துட்டு கூட நம்ம வந்துட்டு வேலை செய்ய முடியும். ஸ்மார்ட் கான்ட்ராக்டு கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம்கள் மூலம் கமிஷனை வந்துட்டு நம்ம ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு ஜென்ரேட் பண்ண முடியும். மெயினாக இந்த web three மற்றும் டீசென்ட்ரலைஸ்டு பிளாட்ஃபார்மில் இருக்கிற அஃபிலியேட் மார்க்கெட்டிங் மெத்தடில் என்னென்ன டூல்ஸும் பிளாட்ஃபார்ம்ஸும் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேலெட்டு, மெட்டாமாஸ்க், அதுக்கப்புறம் வந்துட்டு ட்ரஸ்ட் வேலெட், இந்த மாதிரி வேலெட்ஸை வந்துட்டு நம்ம பே அவுட் மெத்தட்க்கு வந்து யூஸ் பண்ணலாம். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இது எந்த மாதிரியான பிளாட்ஃபார்ம்களை தொடங்கலாம் அப்படிங்கிறது ரேலி, டிடியூப் அப்படிங்கிற பிளாட்ஃபார்ம்கள் மூலியமாக நம்ம வந்துட்டு இந்த web three அஃபிலியேட் மார்க்கெட்டிங்கை வந்து பண்ண முடியும். இந்த web three மற்றும் டீசென்ட்ரலைஸ்டு பிளாட்ஃபார்ம்கள் மூலியமாக நம்ம ஏர்ன் பண்ணுற பே அவுட்ஸை கிரிப்டோ கரன்சிஸ் மூலியமாக நம்ம வந்துட்டு ஏர்ன் பண்ணிக்க முடியும். நான் அடுத்தடுத்து வர்ற வேர்ல்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கிரிப்டோ கரன்சியை வந்துட்டு பேஸ் பண்ணி ரன் ஆக போகுது. Web three decentralised அஃபிலியேட் மார்க்கெட்டிங்கில் என்னென்ன சேலஞ்சஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அனைவருக்குமே வந்துட்டு இந்த வெப் த்ரீயை பயன்படுத்த தெரிஞ்சிருக்காது இப்போ இருக்கிற காலகட்டத்தில். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வெப் த்ரீயை வந்துட்டு கற்றுக்கொள்கிறதுக்கு அப்படிங்கிறதுனா பார்த்தா சில நேரங்கள் வந்துட்டு ஆகும். அதே மாதிரி நம்ம பே அவுட்ஸ் மெத்தடை வந்துட்டு கிரிப்டோ கரன்சி மூலிமா பண்ணணும் அப்படின்னா நம்ம கிரிப்டோ கரன்சிக்கு அப்படின்னு இன்னும் வந்து ப்ராப்பரான ரெகுலேஷன்ஸ் வந்துட்டு இன்னும் வந்துட்டு நம்ம உலகத்தில் வந்து ஏற்படுத்தலை. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்துட்டு நம்ம அஃபிலியேட் மார்க்கெட்டிங்கில் இருக்கிற மிகப்பெரிய சேலஞ்சாக இருக்கும் நம்ம web three அஃபிலியேட் மார்க்கெட்டிங் பண்ணும்போது. அதே மாதிரி இதில் இருக்கிற ஃபியூச்சர்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா web three முறையில் அதிகமான வேலை வாய்ப்புகள் வந்துட்டு உருவாகும். யூசர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தனி உரிமையை மேலும் வந்துட்டு அதிகரித்து கொள்ள முடியும். நம்பிக்கை இல்லாமல் உழைத்தா வெற்றி நிச்சயம். Web three மற்றும் டீசென்ட்ரலைஸ்டு அஃபிலியேட் மார்க்கெட்டிங் உங்கள் வருமானத்தை புதிய உயரத்தில் கொண்டு செல்லும்.
Video sponsor by BuyMote e-shopping application.
video பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.
உங்களின் தினசரி மளிகைப் பொருட்கள், அரிசி, பருப்பு மற்றும் அனைத்து உணவுப் பொருட்களும் இப்பொழுது உங்களின் கைவரிசையிலேயே கிடைக்கும். அதுவும் எளிதாக, விரைவாக மற்றும் சிறந்த தள்ளுபடிகளுடன் அறிமுகமாகிறது buymote e-shopping application. இங்கு நீங்கள் தேடுவது கிடைத்துவிடும். buymote e-shopping application புதிய மற்றும் தரமான மளிகைப் பொருட்களுடன் உங்கள் சமையலறையின் அனைத்து தேவைகளுக்கும் சிறந்த தீர்வுகளை வழங்குகிறோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், மேலும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.